இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி. என் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேற காரணமான அனைத்து செயல்களுக்கும் நன்றி. இன்றைய நாள் பல அற்புதங்கள் நிரம்பியது. என் மனம் மகிழ்வை தருகிறது. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன். பிரபஞ்சத்தின் அளவற்ற தன்மையை நான் உணர்கின்றேன். நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். பல வழிகளில் பணம் என்னிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. நான் ஒரு செல்வ செழிப்பான செல்வந்தன். என் வளர்ச்சிக்கும் புகழுக்கும் காரணமான அனைத்து செயல்களுக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் நன்றி. நான் அளவற்ற செல்வத்தை ஈர்த்து கொண்டே இருக்கின்றேன். பணமும் என்னை ஈர்க்கிறது. நான் இயல்பாகவே பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டவன். விரைவாக பணத்தை ஈர்க்கும் சக்தியினை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் நினைத்த மாத்திரத்தில் என்னிடம் பணம் வந்து சேருகிறது. என்னிடம் உள்ள அளவற்ற செல்வத்தை கொண்டு என்னால் பலருக்கும் உதவ முடிகிறது. இதனால் என் மனம் நிம்மதியடைகிறது. என் மன நிம்மதிக்கு நன்றி. நான் விரும்பியதை விரும்பியவாறு விரும்பிய நேரத்தில் அடைய முடிகிறது. நான் என் வாழ்வில் வெற்றி பெற உதவிய அனைத்திற்கும் நன்றி. நான் என் வாழ்வில் முன்னேற்ற பாதையில் பயணிக்க உதவும் என் சிந்தனைக்கு நன்றி. நான் பிரபஞ்சத்திலுள்ள மிகுதியான அளவற்ற செல்வ செழிப்பினை நன்றி உணர்ச்சியுடன் பெற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கை செல்வ வளங்களால் நிரம்பியுள்ளது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றேன். இந்த அதிர்ஷ்டமான நாளுக்கு நன்றி. என்னால் எதையும் சாதிக்க முடியும். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனது விருப்பமான இல்லத்தை பெறுவதற்காக பணம் அனைத்தும் என்னை வந்தடைகிறது. என்னிடம் இருக்கும் அனைத்திற்கும் நன்றிகள். என்னிடம் இருக்கும் அளவற்ற செல்வத்திற்கு நன்றிகள். என்னுடைய அன்பான உறவுகளுக்கு நன்றிகள். என்னை சுற்றியுள்ள மனிதர்கள் எல்லாம் அன்பானவர்களாக, நேர்மறையான எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்கின்றனர். என் ஆரோக்கியம் மேம்பட்டு கொண்டே இருக்கின்றது. வளமான வாய்ப்புகள் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றன. நான் தன்னம்பிக்கையுடன் இந்த அதிர்ஷ்டமான நாளை வரவேற்கின்றேன். எனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. மிகச்சிறந்த வாய்ப்புகளால் என் வாழ்க்கை நேர்மறையான பாதையில் பயணிக்கிறது. தேவையானவற்றை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் பிரபஞ்சம் கொடுத்து கொண்டே இருக்கிறது.
பணம் எனக்கு மிக எளிதாக வருகிறது. ஒவ்வொரு நாளும் நான் பணத்தை மிகவும் எளிதாக ஈர்க்கின்றேன். நான் செல்வத்தை ஈர்க்கின்றேன். என்னிடம் எப்போதும் போதுமான அளவை விட அதிகமாகவே பணம் இருந்து கொண்டே இருக்கின்றது. பணம் பல வழிகளில் என்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. என் சேமிப்பும் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. என் வாழ்க்கையில் நான் எல்லையற்ற மகிழ்ச்சி, மிக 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 அளவற்ற செல்வத்தையும் ஈர்த்து கொண்டே இருக்கின்றேன். நான் அன்பானவன். நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். நான் செல்வ செழிப்பான செல்வந்தன். என்னை சுற்றியுள்ள உறவுகள் அனைத்தும் எனக்கு உண்மையாக உள்ளனர். நேர்மறையான எண்ணங்களை கொண்டுள்ளனர். ஆரோக்கியமாக இருக்கின்றனர். நான் சந்தோஷமாக வாழ்கின்றேன். மன நிம்மதியுடன் வாழ்கின்றேன். என் வாழ்க்கை என் விருப்பம் போல் அமைகின்றது. பணம் பல வழிகளில் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக செயல்படுகின்றேன். பணம் என்னை ஈர்க்கின்றது. நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கின்றேன். என் அளவற்ற செல்வத்தினால் பலருக்கும் என்னால் நல்ல முறையில் உதவ முடிகின்றது. என்னை எப்போதும் துணை நின்று வழிநடத்தும் பிரபஞ்சத்திற்கு நன்றிகள். என் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். நான் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற ஆற்றலை உணர்ந்து கொண்டே இருக்கின்றேன். நான் அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கின்றேன். என் வாழ்க்கை என் விருப்பம் போல் உள்ளது. நான் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ்கின்றேன். என்னை எப்போதும் துணை நின்று காக்கும் பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.